உலகமெங்கும் பரவி வாழும் என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே பார்ப்பீங்க நீங்கள், நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன் ஆவரம் பூ செடியெல்லாம் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதெல்லாம் ஆவரம் பூ நாற்று. ஒரே இடத்துல ஒரே ஒரு ஏரியாவில் ஒரு மரத்தடியில் இதெல்லாமே கிடச்சிது, இந்த நாற்று அத்தனையுமே. இப்போ இது தனித்தனியாக நம்ம விட்டுட்டோன்னு சொன்னால் மழை வரும்போது அடிச்சிட்டு போயிடும், இல்லை மாடு மேய்ஞ்சிட்டு போயிடும், இல்லைன்னா ஏதாவது நிலச்சரிவு ஏதாவது ஏற்படும் போது இது அழிஞ்சிரும். இதை வந்து பாதுகாத்து ஒரு பக்கமாக வளர வச்சதுக்கு பிறகு பாக்கெட்டில் போடணும். பாக்கெட்டில் போட்டு அது இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கு பிறகு யார் கையிலையாவது ஒப்படைச்சி வளர வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்யணும். அந்த முயற்சியில் தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி நட போகிறேன் இந்த இடத்துல. இது ஃபுல்லும் நட்டுட்டோம்னா நம்ம டெய்லி பார்க்குவோம். தினந்தோறும் அதை பார்க்கும்போது நீர் ஊற்றிட்டு ஓரளவு கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் சகோதரர்கள் கையில் நான் ஒப்படைச்சிருவேன். நாம் தமிழர் பிள்ளைகள் கண்டிப்பாக இதை வளர்த்து நல்ல ஒரு இயற்கையை உருவாக்க போகிறோம். நன்றி, வணக்கம். வெல்லட்டும் நாம் தமிழர். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை, மாற்றம் ஒன்றுதான் மாற்ற முடியாதது. நாம் தமிழர்.